சரணா, ஏன் சொன்னா இன்னும் ரெடியாகாம இருக்கிற டைமே இரு சொன்னா அங்கே போயிட்டு போகிறதுக்கு.
ஆ. ஏய், நீ மொத டக்குன்னு கிளம்பு. நீ என்ன சொல்லுவ?
என்னையெல்லாம் நீ கணக்கில் சேர்த்தாதான் பாய். நீ இப்படியே கூட வந்துருவேன், இப்படியே கூட.
ஏய், இப்படியா வந்துடுவியா?
சொன்னா இப்போ ஒரு டைம் போடுறேன்னு முடி கட் பண்ணி விட்றியா?
முடி கட் பண்ணி விட்றேன்.
ஆ.
ஆனால் இப்போ இல்லை.
இன்னைக்கு நான் எங்கே போகிறேன்னு சொல்லு பார்க்கலாம்.
இன்னைக்கு எங்கே போகிற?
எங்கே நம்ம போகிறோம்னு.
இன்னைக்கா?
ஆ.
கோயிலுக்கு போகிறோம்.
ஆ, இன்னைக்கு ஃபஸ்ட்டு சனிக்கிழமை.
ம்.
இன்னைக்கு புரட்டாசி ஃபஸ்ட்டு சனிக்கிழமை.
ம்.
அதனால் இன்னைக்கு நான் பெரிய பெரிய பெருமாள் கோயிலுக்கு போகிறேன்.
பெருமாள்.
அது எங்கன்னு தெரியுமா?
எங்கே?
கோயிலுக்கு மட்டும் நீ வந்து பாரு, அது செம்மையாக இருக்கும்.
ம். எனக்கு வழி தெரியாது, நீ தான் சொல்லணும்.
உனக்கு கண்ணுக்கு உனக்கா தெரியாது?
ம்.
உனக்கு வழி தெரியாதாம்மா? ஏம்மா சந்து பந்துலெல்லாம் வண்டி வந்துட்டு ஓட்டிட்டு இருக்கிறது, நீ வழி தெரியாது உனக்கு எப்படிம்மா? ஆ? உனக்கு வழி தெரியாது?
ம்.
மாடு
உங்கள் அம்மா என்ன பண்ணுது?
என்னமோ விளாடுது.
என்ன குழம்பு செய்கிறதா?
கறி குழம்பு, கறி குழம்பு.
ம், கறி குழம்பு.
கேட்க மாட்டேன். கறி குழம்பு செய்யறியே, நம்ம கோயிலுக்கு போறோமே அப்படின்ட்டு எங்க அம்மாவை.
நீ நக்கலாக லொல்ல பேசுகிற, நீ ஒரு கேனக்கு இருக்கி. உங்கள் அம்மா அதுக்கு மேலே.
நீ ஒரு
உங்கள் அம்மா ஒரு வீணாக போன மூஞ்சி.
ஒழுங்கா இருந்துக்கோ. இந்த மாதிரி எல்லாம் சொன்னா உழுத்தான்.
ஆ.
அம்மா அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
அது நான் சொல்கிறத அத்தை அத்தை மூதேவி இப்போ எந்திரிச்சிருக்குது.
மூதேவின்னு ஒண்ணு சொன்னான். அவன் நீ வரத்துக்குள்ள தண்ணி ஊத்திட்டு வந்துச்சு தெரியலையா?
யார்? ஏழரைக்கு யார் எந்திரிக்கிறாங்க அவங்க தான் மூதேவி. யார் எந்திரிக்கிறாங்க நீ யார் சொல்லு பார்க்கலாம்.
நான் 5:30க்கே எந்திரிச்சுக்கிட்டேன்.
இல்லை, ஏழரைக்கு யார் எந்திரிக்கிறாங்க யார் மூதேவி நீயே சொல்லு.
ஏய், நான் எந்திரிக்கும் போது 6:47. நீ ஏழ்ரைன்னு நீ மனசுல வச்சுட்டுனா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னன்னுச்சியே, பாத்ரூம் போயிட்டு நான் வரேன், நீ போய் தண்ணி ஊத்திட்டு வந்துரு அப்படின்னுச்சுமா. பாக்குறேன் எங்கடா எழுப்பும் எழுப்புன்னு சொல்லி கனவு தான் கண்டுட்டு இருக்கிறேன் கோயிலுக்கு போயிட்டு இருக்குன்னு, மலையில ஏறுற மாதிரி.
ஆ.
ஆ? ஆனா ஒண்ணு, அந்த கனவுல இப்ப பயங்கரமான கனவு வந்துச்சு.
என்ன கிழமை?
நம்ம ரெண்டு பேர் போறோமா, ஒரு தாத்தா மலையில சைக்கிள்ல போயிட்டு இருக்குதா, நீ இருக்கிறத மலையில இப்படி சந்து சந்தா கேப்பு, இவ்வளோ இவ்வளோ சந்து தான் ரோடு தான், இவ்வளோ அகலம்தான்.
ம். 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 ம்.
என்ன பண்ணுச்சுன்னா, நீ அந்த தாத்தா சைக்கிள் ஓட்டிட்டு இருக்குது, தாத்தா நவுறுதுன்ட்டு நீ வந்து ஸ்பீடா போற தாத்தா அப்படியே உரசிட்டே போனியா.
ம். ம்.
உரசிட்டே போனதும் இது உண்மை நிஜம் கனவானா.
ம். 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 ம்.
அப்புறமா தாத்தா தாத்தா சைக்கிள் நிறுத்து என்னங்க இருந்தான் தாத்தா, இப்படி வேகமாக போறியா, எங்கேயாவது நீ விழதா போற அப்படின்னு சொல்லி வாய் மூடல.
ம் ம்
நான் என்னடா இப்படி வேகமாக போகுதுன்னு சொல்லிட்டு நான் இப்படி உக்காந்துட்டு இருக்கிறேன்ல, இப்படி உக்காந்துட்டு அப்படியே இப்படி கால் ஊனி நான் இறங்கிட்டேன்.
ஆ அடங்கப்பா.
ஸ்பீடாக நீ போகும்போது நான் இறங்கிட்டேன்.
ம்
இப்படி காலை தூக்கி இறங்கலை, அப்படி இப்படின்னு வண்டி சின்னதாக இருக்குனால வண்டி போயிருச்சு.
ம்
நான் அப்படியே நின்று இறங்கிட்டேன்.
ம்
என்ன இப்படி போகிறான் அப்படின்னு சொன்னதும் திடீர்னு ஒரு சத்தம்.
ம்
அந்த சத்தம் என்னன்னு வருதுன்னு சொல்லி போய் பார்த்தா உன் வண்டி வந்து இந்த கலர் இல்லை, கனவுல ப்ளூ கலரு வண்டி உனது.
ம் என்ன கலர்?
இதே மாதிரி தான் ப்ளூ கலரு பெரிய வண்டி அது.
அது இல்லை, நான் மூட்டு.
அது தெரியுதுன்னு பாரு, ப்ளூ கலரு சரியா?
ம் ம்
வண்டி சுத்துது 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 சுத்துது, மலையிலிருந்து கீழே இறங்கிட்டு வருது. நான் போய் போய் ஒளியிறேன், ஐயோ அம்மா என்னடா இவன் கீழே விழுந்துட்டான் அப்படின்ட்டு.
ஆ
அப்புறமா போய் உன் பக்கத்துல வந்து பார்த்தா உனக்கு நல்லா காயம், உனக்கு அடிபட்டுருச்சு, கீழே விழுந்துட்ட நீ.
ம்
அடி எப்படின்னா அதா கை மட்டும் தான் இப்படி தோல்ல பேந்துட்டு ரத்தம், இந்த கை தான், மீதி எல்லாமே நல்லா இருக்குது.
ம் ம்
அப்பதான் நான் அங்க இருக்கிறவங்கிட்டலாம் சொல்றேன், இந்த மாதிரி வேகமா வந்துச்சு, அதனால தான் எனக்கு நான் வந்து இறங்கிட்டேன்.
ம் ம் ம்
அந்த தாத்தா அப்பயே சொன்னாங்க, நீ வேகமா போறியா போ போ என்ன நடக்குதுன்னு, அதே மாதிரியே இப்போ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றேன்.
ம் ம் ம்
அந்த மாதிரி கனவு வந்துச்சு நிஜமா. அதுதான் அப்புறம் நான் நினைச்சேன், என்னடா காலையில நம்ம மலைக்கு தானே கோயிலுக்கு போறேன்னு சொன்னோம், இப்ப கனவு வேற இப்படி வருது அப்படின்ட்டு நினைச்சேன்.
ம்
சரி, ஒரு 10 ரூபா கடல கொட்டைங்க.
ம் ம் அந்த பிள்ளை சீரியஸாக கனவு சொல்லிட்டு இருக்குது, நீ என்ன கள்ளக்கொட்டைங்கன்னு கேட்டுருக்கிற?
இப்படி கனவு.
வாய் அட்டை போட்டே தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறா?
உன்கிட்ட டெய்லி 100 ரூபா கொடுக்கணும் செலவுக்கு.
கேட்டுக்க புள்ள, எப்போ 100 ரூபா கொடுத்தீன்னு கேளு.
எப்ப நீ 100 ரூபா கொடுத்த?
கேளு கேளு,
என்ன நேத்து தான் தலை சீவுன, அதுக்குள்ள
எப்போ 100 ரூபா கொடுத்துன்னு கேளு.
அந்த பீக்கங்காய் இன்னைக்கு இது அந்த கேரட் இதெல்லாம் செய்யத்தான் இன்னைக்கு
நீ தான் சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
ரசம் வச்சா சாப்பிடுவேன் அதுக்கு.
அங்க எங்க ஆ? அப்படி கனவு வந்துருச்சு, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ
உனக்கு தெரிஞ்ச அர்த்தத்தை ரெண்டு சொல்லு.
நான் சொல்லட்டா?
ஆ
ம்
ஆ. வயசான தாத்தா
நீ வண்டி வாங்க போகிற, ஒழுங்காக ஓட்டிட்டுரு, மெதுவாக ஓட்டு.
வண்டி இப்போ சரி சொல்லு சொல்லு சொல்லு.
வண்டி வாங்க போகிற, நீ வண்டி வாங்கினா மெதுவாக ஓட்டணும், நீ இப்படி வேகமாக ஓட்டக்கூடாது, போகிற இடத்துல வர இடத்துல பார்த்து பத்திரமா போகணும் வரணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நம்மளுக்கு காமிக்குது.
ஆ ஆ ஆ ஆ. நீ அப்படி சொல்றியா? நான் எப்படி சொல்றேன் தெரியுமா?
ம் ம்
வயசானவங்க அப்படி சொல்றாங்கன்னா இவன் சொல்லி திருந்த மாட்டி.
ம்
வயசானவங்க வந்து கடவுளுக்கு சமம், ஓகேவா?
ம் ம்
நான் ஒரு கெஸ்ஸிங்ல சொல்றேன்.
ம்
வயசானவங்க வந்து கடவுளுக்கு சமம் சொல்லுங்க.
ம் ம்.
அப்புறமா இன்னொன்னு என்னன்னா, ஓ நீரு இவளா, இவ நான் சொன்னதுனால இவ பக்கத்துல உட்காந்து நீ தான் கரெக்டா சொல்றேன்ட்டு.
விஜிமாவும் காது விட்டு கேட்குது. ம் ம் ம்
இன்னொன்னு என்னன்னா, வண்டி வாங்குறேன்னா வண்டி வாங்குற வரைக்கும் இந்த வண்டியை வச்சுட்டு பொறுமையா இரு, உனக்கே உன்னையே தேடி வரும் வண்டி வாங்கலான்னு.
ம்.
அது வரைக்கும் நீ மெதுவா ஓட்டிட்டு இரு. நீ இப்படி அவசரப்பட்டுட்டு ஓட்டினா இருக்கிற வண்டியும் உனக்கு இதாயிரும் அப்படின்ட்டு சொல்லுது. என்ன?
ஆமாம், அப்படியா?
ஆமா, அப்படித்தான். அது ரைட்டா தப்பா?
ம். ஆனால் ரொம்ப நாளைக்கெல்லாம் இது வச்சிட்டு இருக்க முடியாது, பொறுமையாக ஓட்டிகிட்டு இருக்கலாம்.
இப்ப தீபாவளிக்கு எடுக்கிறேன்னியா, அது வரைக்கும் சைக்கிளாட்டம் ஓட்டிட்டு இருந்தது,
ம் ம்
புரியுதா? இது சொல்லி நீ திருந்தலைன்னா அப்புறம் நான் எதுவும் சொல்லல. கனவுலயே நம்மளுக்கு வந்து காட்டுதுன்னா சொல்லி சில பேர் சொல்லி திருந்தலைன்னா கனவுல தான் வரும், புரியுதா?
ம்
ம். அதனால தான் அவ்வளோ நேரம் நான் படுத்துட்டு இருந்தேன். இதுல வர திட்டு வர, அப்ப நீ என்னை திட்டு திட்டுன்னு திட்டுற.
ம்.
என்னமோ பேசு வாய் திறந்து. இந்த கரண்ட் ஆஃப்னால எனக்கு கை ஓடல, காலு ஓடல, என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
கரண்ட் இன்னும் வரல,
அவன் வரமாட்டான்.
நான் பவர் பேங்க் எடுத்துகிட்டு போகிறேன்.
நீ
நீ என்ன பண்ணுறப்பா
தலை சீவுறேன், என்ன பண்றது? எங்க அடியில வேட்டி போய் அவுத்து கொடு.
உக்காரத்துக்கா? ஏன் உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை கும்மி வச்சு மேலே உக்காந்துக்கிறது?
எங்க அம்மா உருப்படியான வேலை செஞ்சுட்டு இருக்குது தெரியல.
என்ன உருப்படியான வேலை செய்யுது? என்ன வேலை செய்யுது உருப்படியான வேலை?
பாருமா என்னங்குதுன்னு.
அத்தா என்ன வாங்கிட்டு வந்தியா போய்
என்ன
சேமி
அந்த அக்கா கிட்ட?
அந்த அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்தேன்.
அந்த அக்கா கிட்ட போய் வாங்குறது.
திருநீர் பூசணும் கண்ணாடிக்கு.
ம். நீ சொல்லிக்கிட்டே தான் இருப்ப. எங்கே நீ திருநீர் இங்கே வச்சிருக்கிறா?
நீ தான் வாங்கியிருக்கணும், வாங்கிக்கோ.
ம் ம்.
ஓகேவா?
பூசிக்கலாம்.
ஐயோ டைம் ஆயிருச்சு. பாத்தியா எங்க மம்மி எப்படி சுறுசுறுப்புன்னு வேலை செய்யுதுன்னு?
ஆ.
நீ வீட்டா இருக்கி.
இவ்வளோ நேரம் நான் கனவு தூங்குனதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டனே. நீ தூங்குனியே, என்ன சொல்லு ஏதாவது ஒண்ணு. என்ன?
ம்.
ஆ? அந்த வயசானவங்கெல்லாம் கடவுளுக்கு சமம் தெரியுமா?
ஆமாம்.
அதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரிஞ்சுக்கோ இனிமே. ஆ?
சரி.
ஆ. சரி, ஏன் வாய் மௌனமாவே இருக்கிற?
சரி.
முன்னாடி பாரு.
ம், நல்லா இருக்குது. பைத்தியக்காரியாட்டு இருக்குது தான். ம்.
கரெக்டாக 8 மணிக்கு போனேன்னா கீழே இருக்கிற சாமியை கும்பிடலாம், மலை மேலே வேண்டாம்.
ம்.
நாலாங்கிழமை போய் மலை மேலே ஏறிக்கலாம்.
அன்னைக்கு 8 மணிக்கு போய் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு தெரியுமா? போன வருஷம்.
8 மணிக்கெல்லாம் இல்லை.
ஆ.
அது அங்கேயே போனா அது இருக்காமல, அது இருக்காமல எனக்கு தெரியவே தெரியாது.
ஆமாம். ஆ. ஆமாம்.
நான் அது
அங்கே தான்.
அம்மா, ஒரு சொம்பு ஊற்றினா போதுமா?
ஆ அம்மா ஒன் ஆ சரி ஒன்று போதும். பெரிய சொம்புல நாங்கள் கோயிலுக்கு போகிறோன்ட்டே நாங்கள் இப்போ இன்னைக்கு சேமியா கிளறோம். ஆ.